வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
MTC பணியாளர்களுக்கான குளிர்சாதன ஓய்வறையை திறந்து வைத்தார் KP.சங்கர்.MLA. தமிழக முதலமைச்சர் மற்றும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வழிகாட்டுதலில் தொமுச பேரவை பொதுச் செயலாளர் மற்றும் மாநிலங்களவை குழு துணைத் தலைவர் மு சண்முகம் எம்பி, தொமுச பேரவை பொருளாளர் நடராஜன் அறிவுறுத்தலின்படி திருவொற்றியூர் அஜாக்ஸ் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகில் அமைந்துள்ள MTC கட்டிடத்தின் முதல் மாடியில் போக்குவரத்து பணியாளர்களுக்கு குளிரூட்டப்பட்ட ஏசி ஓய்வறையை 12.07.2024 ரிப்பன் வெட்டி திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP.சங்கர் திறந்து வைத்தார். தொடர்ந்து ரிமோட் மூலம் ஏசியை ஆன் செய்தார். இந்நிகழ்ச்சியில் MTC போக்குவரத்து பணியாளர்கள், தொமுச சங்க நிர்வாகிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள்.